நாம் யார்? எங்கிருந்து வந்தோம்? இந்த கேள்விகள் எப்போதும் நம்மை சிந்திக்க வைத்திருக்கின்றன. Cambridge பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் மனித இனத்தின் மர்மங்களை தேடி உலகிற்கு புதிய வெளிச்சத்தை காட்டும் அதிர்ச்சி உண்மையை வெளியிட்டுள்ளனர். இந்த ஆய்வு நம் முன்னோர்களின் கதையை முற்றிலும் மாறாக காட்டுகிறது. இதுவரை நாம் நம்பியது என்னவென்றால், நவீன மனிதன் சுமார் 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ஆபிரிக்காவில் ஒரு முன்னோடி இனத்திலிருந்து வந்தவன் என்று. ஆனால் புதிய ஆய்வு சொல்வது வேறு கதை. சுமார் 1.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் நம்முடைய முன்னோர்கள் இரண்டு இனங்களாக பிரிந்துள்ளனர். இந்த இரண்டு இனங்களும் சுமார் 1.2 மில்லியன் ஆண்டுகள் தனித்தனியாக வளர்ந்தபின் மீண்டும் சந்தித்தன. அப்போது நடந்த இனப்பெருக்கம் நவீன மனிதர்களின் மரபணுக்களில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த ஆய்வின் மூலம் நமது மரபணுவின் 80% ஒரு இனத்திலிருந்து வந்தது, மேலும் 20% மற்றொரு இனத்திலிருந்து கிடைத்தது. இந்த 20% குறிப்பாக நமது மூளை செயல்பாடு, நினைவாற்றல் மற்றும் அறிவியல் திறமைகளை வளர்த்ததற்கான காரணமாக இருக்கலாம். இது இரண்டு இனங்களாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். அவை ஹோமோ இரேக்டஸ் மற்றும் ஹோமோ ஹைடெல்பர்க் என்று குறிப்பிடுகின்றனர். இவை ஆபிரிக்கா மற்றும் அதன் எல்லைகளில் வாழ்ந்திருக்கலாம். அவற்றின் இணைப்புதான் நவீன மனிதர்களின் தோற்றத்திற்கு அடிப்படையாக இருந்திருக்கலாம். அந்த காலத்தில் நடந்த இந்த மரபணு இடமாற்றம் மனித இனத்தின் பரிணாம வளர்ச்சியில் புதிய பாதையை உருவாக்கியது. அது நமது அறிவியல், உணர்வு மற்றும் மனிதருக்கே தனித்துவமான சிறப்புகளுக்கு அடிப்படையாக அமைந்தது. இப்போது கேள்வி என்ன தெரியுமா? இந்த ஆய்வாளர்கள் இந்த விவரங்களை எப்படி கண்டுபிடித்தார்கள்? பழமையான மரபணுக்களை ஆய்வு செய்வதற்கு பதிலாக அவர்கள் நவீன மரபணுக்களை பயன்படுத்தினர். கோப்ரா என்ற கணினி மாடல் மூலம் அவர்கள் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த மரபணு மாற்றங்களை மீட்டமைத்தனர். இந்த ஆய்வில் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி மட்டுமல்ல, அவர்கள் குரங்குகள், டால்பின்கள் மற்றும் வௌவால்கள் போன்ற பிற உயிரினங்களின் மரபணுக்களையும் ஆய்வு செய்தனர். இதன் மூலம் பல உயிரினங்களும் சிக்கலான பரிணாம வளர்ச்சியை அனுபவித்திருக்கலாம் என்பதை அவர்கள் நிரூபித்தனர். இந்த கண்டுபிடிப்பு நமக்கு மனித இனத்தின் சிக்கலான அடிப்படையை வெளிப்படுத்துகிறது. தனித்தனியாக வளர்ந்து பிறகு இணைந்த இனங்கள்தான் இன்று நம்மை உலகின் சிறந்த வாழ்வாளர்களாக மாற்றியுள்ளன. இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும். இதுபோன்ற அறிவியல் ஆய்வுகளை மேலும் பார்க்க 360 Thoughts YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.